ரொம்ப பரபரப்பா பேசக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னா, அமரன் திரைப்படத்தை பற்றிய ஒரு விவாதம் தான். என்ன அப்படின்னா, காஷ்மீர் மக்களை கொச்சப்படுத்தியதாக ஒரு சர்ச்சை பரவுது. அது இப்போ சமீபத்தில் தான் பரவுது. அது தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகி ரொம்ப வரவேற்பை மக்கள்கிட்ட பெற்றிருந்தாலும் கூட ஒரு விவாதம் இப்போ கிளம்பி இருக்கு. அந்த விவாதம் யார்கிட்ட இருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சியோட திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் கோபி நாயனார். அவர் அறம் திரைப்படம் இப்போ சமீபத்துல மனுஷி அப்படிங்கிற திரைப்படத்தை கூட இயக்கியிருக்காரு. அவர் சமூக ஆர்வலரும் கூட. அவர் தான் இந்த சர்ச்சைக்கான ஒரு தொடக்க புள்ளியா இருக்கார். அது நல்ல சர்ச்சையா அல்லது எதிர்மறையான சர்ச்சையா அப்படின்னு நம்ம தொடர்ச்சியா பார்க்கலாம். என்ன பிரச்சனை அப்படின்னா, அமரன் திரைப்படம் வந்து காஷ்மீர் மக்களை அல்லது காஷ்மீர் மக்களுக்கான விடுதலையை கொச்சப்படுத்துது, அந்த மக்களை தீவிரவாதிகள் அப்படின்னு முத்திரை கொடுத்துறாங்க, உண்மைக்கு புறம்பான அல்லது அந்த மக்களோட வலிகளை ஏதோ ஒரு தேசப்பற்றுன்னு சொல்லிக்கிட்டு அதை கொச்சப்படுத்துறதும் அந்த மக்களை வந்துட்டு இழிவுபடுத்துறதுமா இருக்கு. இது சரியான போக்கா இல்லை. அமரன் திரைப்படம்ங்கிறது கிட்டத்தட்ட பார்ப்பனைய சிந்தனையோட தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையில கோபி நாயனார் ஒரு விமர்சனம் வைக்கிறார். இந்த விமர்சனத்தை உள்வாங்காம சில தற்கூரிகளை என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல ராணுவம்ன்றது அது ஒரு மரியாதைக்குரிய சொல், நம்மளா தான் சொல்றோம். ராணுவத்தை நம்ம எங்கேயாவது கேலி கிண்டல் பண்ணுமா? அல்லது ராணுவ வீரர்களோட உயிர் தியாகத்தையோ அவங்களோட செயல்பாடுகளை பற்றியோ நம்ம ஏதாவது கேலி கூத்தாக்கணுமா? இல்ல. ஆனா ராணுவம் சார்ந்து கட்டமைக்கப்படக்கூடிய அரசியலை நாம விமர்சிச்சு தான் ஆகணும். அதுதான் ஒரு நாட்டோட நன்மைக்கு அது வழிவகுக்கும். அந்த வகையில அமரன் திரைப்படம் வந்து ரொம்ப வெற்றிகரமா இருக்கு. அது முகுந்தன், தமிழ்நாட்டை சேர்ந்த, இன்னும் சில பேருக்கு குளுகுளுன்னு இருக்கும் இப்ப நான் பேசுறது, பார்ப்பன கூட்டத்தை சேர்ந்த, இன்னும் ஐயர் கூட்டத்தை சேர்ந்த, பிராமண கூட்டத்தை சேர்ந்த ஒரு ராணுவ வீரன். இப்படி சொல்லலையாம் சில பேருக்கு அதான் ஒரு பெரிய வருத்தமா இருக்கு. அவர் ஏன் பிராமணர் அடையாளப்படுத்தல? பாரஞ்சித் படத்துல பறையர்களை பத்தி அடையாளப்படுத்துறாங்க, மாரி செல்வராஜ் படத்துல வந்துட்டு பள்ளர்களை பற்றி, அதாவது தேவேந்திர குல வேளாளர்கள் பற்றி அடையாளப்படுத்துறாங்க, ஏன் இதை அடையாளப்படுத்தல அப்படிங்கிறது. அந்த இயக்குனரும் தெளிவா ஒரு விளக்கம் சொல்லிட்டாரு. அந்த முகுந்தனோட மனைவியும் அதுக்கான சரியான கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. என் கணவனை இந்தியனாக தமிழனாக மட்டுமே காட்டுங்க, எந்த வகையிலையும் சாதி அடையாளத்தோட காட்டாதீங்க. இன்னும் என் கணவர் வந்து மொழி அப்படின்ற ஒரு நல்ல ஒரு மதிப்பு, தமிழ் மொழி மேல ஒரு நல்ல மதிப்பு உள்ள ஒரு நபர், அதை நீங்க அடையாளப்படுத்துன்னு சொன்னாங்க. அதுதான் திரைப்படமா இருக்கு. ஆனா விஷயம் என்னவாமா இப்ப இருக்கு அப்படின்னா, இவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த ஒரு விஷயத்தை திசை திருப்புறாங்க. எந்த விஷயத்த? கோபி நாயனார் எழுப்பிய ஒரு விஷயத்தை. நீங்க தொடர்ச்சியாக இந்திய ராணுவம் அப்படிங்கிற அல்லது அவங்க வீரர்களை நம்ம போற்றுறோம், அவங்க தியாகத்தை போற்றுறோம் அப்படி எடுக்கக்கூடிய சினிமாக்கள் முழுக்க எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா, காஷ்மீரை பேஸ் பண்ணி தான், அதை மையப்படுத்தி தான் இவங்க கதைக்களமாவே இருக்கும். ராஜஸ்தான் இருக்கு, பஞ்சாப் இருக்கு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சீனாவை ஒட்டிய எல்லைப்பகுதி மாநிலங்கள்லாம் இருக்கு. அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாத போலவும் காஷ்மீரை மட்டும்தான் இவங்க டார்கெட் பண்ணுவாங்க. சரி, இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல இல்ல இங்க அந்த அமரன் திரைப்படத்துல வரக்கூடிய ஜெய் பஜ்ரங் பலி அப்படிங்கிற வார்த்தை தான் உங்களுக்கு கொச்சப்படுத்துதுன்னா, இல்ல இல்ல அது ராணுவத்தில் இருக்கக்கூடிய முழக்கம் தான், இது வலுக்கட்டாயமாக இந்து திணிப்பையோ ஹிந்தி திணிப்பையோ அப்பளம் ஒண்ணும் கிடையாது, அது ராணுவத்தோட முழக்கம் அப்படின்றாங்க. நம்மளுக்கு இங்கதான் ஒரு சந்தேகம் ஏற்படுது. ஏன் அப்படின்னா, இது இந்த திரைப்படத்துல அந்த ஜெய் பஜ்ரங் பலி அப்படிங்கிற அந்த வார்த்தை, அந்த போர் முழக்கம், அந்த ராணுவ வீரர்கள் சொல்லக்கூடிய அந்த முழக்கம் வலுக்கட்டாயமாக திணிக்கப்பட்டதெல்லாம் இல்லை, உண்மைதான், அது சரிதான். சரி, ஏன் அதை சொல்லப்படுது, ஏன் அதை அந்த வீரர்களை சொல்ல வச்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லையா? ஒண்ணு இல்ல, ஒரு சமீபத்துல ஒரு சனாதன கூட்டத்தை சேர்ந்த ஒரு காவி பாசிச சங்கி அவர் ஒரு பதிவு போடுறார். ராணுவ வீரர்கள் ஒரு எல்லாத்தையும் மறந்து சொல்லுவாங்களா, ஒரு விஷயமும் தெரியாம ஜெய் பஜ்ரங் பலி அப்படின்னு ராணுவ வீரர்கள் சொல்லுவாங்களா, அமரன் படத்துல இந்துத்துவத்தை திணிக்கிறாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க, அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையவே கிடையாது, இங்க எல்லாமே தேசப்பற்றோடு தான் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது ஒன்றும் ஒரு தேசமோ, அதாவது உங்களுக்கு புரியணும்னா இது ஒரு நாடோ ஒரு கண்ட்ரியோ எல்லாம் கிடையாதுப்பா. யூனியன் ஸ்டேட், ஒன்றிய பிரதேசம், பல மாநிலங்கள், பல கலாச்சாரங்கள், பல மொழிகள், இதெல்லாம் ஒருங்கிணைச்சு அமைக்கப்பட்டதுதான். அதுவும் பிரிட்டிஷ்காரன் வெளியே போன பிறகு 115 சமஸ்தானங்களை ஒருங்கிணைச்சு உருவாக்கப்பட்டதுதான். அந்தந்த சமஸ்தானங்களோட உரிமையும் மாநில நலனும் மொழியும் நலனும் அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு ஒன்றியம், யூனியன் ஸ்டேட் தான் இந்தியா அப்படிங்கிறது. அதுல ஒரு பகுதி தான் காஷ்மீர். அந்த காஷ்மீரும் கூட இந்தியாவோட நாங்க சேரணும். ஒரு ரெண்டு ஆப்ஷன் இருக்குப்பா, பாகிஸ்தான் கூட சேர்றது, இந்தியா கூட சேர்றது. அப்ப இருந்த இஸ்லாமிய அரசர்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னா, நாங்க இந்தியா கூடவே சேர்றோம் அப்படின்னு சொல்லி சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. எங்களுக்கு சுய ராஜ்யம் இருக்கணும், எங்க நிலப்பரப்பு எங்க கையில இருக்கணும், அந்த கட்டுப்பாட்டோட இன்னும் சொல்ல போனா எங்களோட உரிமையும் எங்களோட வழிபாடும் எங்களோட மொழி சார்ந்து மக்கள் நிலன் சார்ந்து எல்லா வகையான கட்டுப்பாடுகளும் எங்களுக்கு இருக்கணும், அதை நீங்க சம்மதிச்சீங்கன்னா இந்தியாவோட சேர்றோம் அப்படின்னு சொல்லி வல்லபாய் பட்டேல் தலைமையில் அமைக்கப்பட்ட அந்த நில ஒருங்கிணைப்பு குழுல அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது அப்புறமா அந்த காஷ்மீர் இந்தியாவோட சேருது. இந்த அரசியல் தெரியாத சங்கிகள் என்ன பண்றாங்கன்னா பதிவுலா அடிச்சு தள்ளுறாங்க. என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்திய ராணுவத்தின் படைப்பிரிவுகளும் அதன் கோஷங்களும் அப்படின்னு ஒரு பதிவை போடுறாங்க. இந்திய ராணுவத்துக்கு வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய், என்ன சொல்றது போன்ற கோஷங்கள் மட்டும் கிடையாது, அது பொதுவா இருக்கு. அதே சமயம் ஒவ்வொரு படைப்பிரிவினருக்கும் தனித்தனி பொன்மொழிகளும் போர் முழக்கங்களும் இருக்கு அப்படின்னு சனாதன சங்கிகள் ஒரு பதிவுகளை போடுறாங்க. அது என்னென்ன பதிவுகள்னா, மெட்ராஸ் ரெஜிமெண்ட் அப்படின்ற படைப்பிரிவு இருக்கு. அந்த படைப்பிரிவுகள் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் பொன்மொழியாக எதை கடைபிடிக்கிறாங்கன்னா, ஸ்வர்தமே நிதானம் ஸ்ரேயா அப்படின்னு இருக்கு. அதுக்கு தமிழ் என்ன விளக்கம் அப்படின்னா, ஒருவரின் கடமை செய்து இறப்பது மகிமை மிக்கது. ஒரு அந்த ராணுவ வீரர்களோட கடமையை செஞ்சு இறப்பதுதான் மகிமை மிக்கது அப்படிங்கிறாங்க. மாற்று கருத்தெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா சிக்கல் எங்க வருதுன்னா, மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டுக்கு உட்பட்ட மொழிகள் தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் அப்படின்னு இருக்கு. அந்த 4 மொழிகளையும் ஏன் பொன்மொழிகளா இல்லை? அப்ப ராணுவம் அப்படிங்கிறது வெறும் ஹிந்தி பேசுறதுக்கு மட்டும் தானா, அல்லது சமஸ்கிருத சுலோகங்கள் மட்டும் தானா அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல. நீங்க தமிழ் வைக்க வேண்டிய அவசியம் இல்ல, தெலுங்கு வச்சிருக்கலாம்ல அந்த பொன்மொழியை, அந்த வாசகத்தை கன்னடத்துல வச்சிருக்கலாம்ல, மலையாளத்துல வச்சிருக்கலாம்ல, உலகின் மூத்த மொழி தமிழ் அப்படின்றாங்களே தமிழ் வச்சிருக்கலாம்ல. மெட்ராஸ் ரெஜிமெண்ட்ல ஏன் சமஸ்கிருத திணிப்பு இருக்கு? இப்படி மெட்ராஸ் ரெஜிமெண்ட்ல ஆரம்பிச்சு ஒவ்வொரு எல்லைக்குட்பட்டு எல்லா நிறைய படைப்பிரிவுகள் இருக்கு. அந்த படைப்பிரிவுகளுக்கு ஒவ்வொரு படைப்பிரிவுகளுக்கும் ஒரு பொன்மொழி இருக்கு, ஒரு போர் முழக்கம் இருக்கு. அது ஒண்ணு கூட அந்தந்த மண்சார் மொழியில இல்ல.
சமஸ்கிருதத்துல இருக்கு, ஹிந்தில இருக்கு, அவ்வளவுதான். பஞ்சாப் ரெஜிமெண்ட்ல கூட அந்த சீக்கிய படைகள்ல கூட பஞ்சாப் மொழியில இல்ல, அது சமஸ்கிருதம் ஹிந்தியில தான் இருக்கு. ராஜஸ்தானியா இருக்கட்டும், மற்ற எல்லா படைகளும் கூர்கா படை உட்பட எல்லாம் என்னவா இருக்கு அப்படின்னா ஹிந்தியும் சமஸ்கிருதமா இருக்கு. அந்த படைகள்ல கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, சீக்கியர்கள் இருக்கிறாங்க, பௌத்தர்கள் இருக்கிறாங்க, எல்லா வகையான மதத்த ஆட்கள் இருக்கிறாங்க. ராணுவம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு அந்த மதம் அந்த வழிபாட்டை சார்ந்தவர்கள் மட்டும் இல்லை. இன்னும் உள்ள சொன்னா குமாவோன் படைப்பிரிவுன்னு ஒண்ணு இருக்குங்க. அதை பொன்மொழியா என்ன வைக்கிறாங்கன்னா, அந்த பொன்மொழியை கூட விட்டுருங்க, போர் முழக்கமா என்ன வைக்கிறாங்கன்னா காளிகா மாதா கி ஜெய் அப்படின்னு வைக்கிறாங்க. என்ன காளிகா மாதா கி ஜெய்? ஒரு இஸ்லாம் சகோதரன் அவன் ஏக இறைவன் அல்லாவை தவிர வேற எந்த இறைவனும் இறைவன் இல்லைன்னு சொல்றான். கிறிஸ்தவ சகோதரர் என்ன சொல்றாங்க அப்படின்னா கர்த்தராகிய இயேசுதான் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. இந்துக்களை அவங்க கடவுள் சொல்ற, அது நம்ம குறை சொல்லலை. ஆனா இந்த நாடும் அதாவது இந்த மக்களும் இந்த நிலப்பரப்பும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கோ ஒரு குறிப்பிட்ட மொழிக்கோ ஒரு குறிப்பிட்ட இனத்துக்கோ சொந்தமானது இல்லை, பொதுவானது. அங்க வந்து காளி மாதாக்கு ஜெயின்னு ஒரு விஷயத்தை வச்சா அது எப்படி ஏத்துக்க முடியும்? உதாரணமா இப்போ இந்த படத்துல வரக்கூடிய ஒரு வாசகம் என்ன அப்படின்னா ஜெய் பஜ்ரங் பலி தானே. அந்த ஜெய் பஜ்ரங் பலி எந்த பகுதியோட முழக்கம் அப்படின்னா பீகார் ரெஜிமெண்டோட முழக்கமா தான் இருக்கு. அந்த படைப்பிரிவு இருக்குல்ல, பீகார் ரெஜிமெண்டோட படைப்பிரிவு இருக்குல்ல, அதுல பொன்மொழியாக கரம் ஹி தர்ம் அப்படின்னு இருக்கு, வேலையே தர்மம் அப்படின்னு இருக்கு. அவங்க தான் போர் முழக்கமாக ஜெய் பஜ்ரங்க பலி அப்படின்னு வைக்கிறாங்க. பிரச்சனை என்ன, இவங்க காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள், இந்த அமரன் திரைப்படத்துல காட்டக்கூடிய ராணுவ வீரர்கள் யாரப்படுறாங்கன்னா, இந்த அதாவது அந்த முகுந்தன் அப்படிங்கிற அந்த ராணுவ வீரன் எந்த ரெஜிமெண்ட்டை சேர்ந்தவன் அப்படின்னு அங்க சொல்லப்படலை. அப்படி ஒருவேளை அவர் பீகார் ரெஜிமெண்ட்டை சேர்ந்தவரா இருந்தா அவர் காஷ்மீர்ல வேலை கிடையாது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். காஷ்மீர் அவருக்கு வேலை கிடையாது. அப்போ ஜெயிர் பஜ்ரங்கபலி அப்படின்னு நம்ம ஏன் திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்றோம்னா, பீகார் ரெஜிமெண்ட்ல இருக்கக்கூடிய அந்த போர் முழக்கத்தை காஷ்மீர்ல வேலை செய்யக்கூடிய அந்த ராணுவ வீரர்கள் அங்க போர் முழக்கமாக போடுறாங்க அப்படின்னா அதை நம்ம திணிப்பின்றோம். சரி, ஜெய் பஜ்ரங் பலி என்ன சொல்றோம், அந்த அனுமரன் சொல்றாங்க, ஆஞ்சநேயர் அப்படின்னு இருப்பார்ல, அவரை சொல்றாங்க அப்படின்னு கேலி பண்ண நினைச்சிடாதீங்க. ஏன்னா சில பேர்த்துக்கு இப்படி சொன்னாதான் புரியும். ஒரு மதத்தை சார்ந்த இப்பயும் நாம மத கடவுள்களை கேலி கிண்டல் பண்ணல, நம்மளுக்கு கடவுள் இருக்கிறத பத்தி நமக்கு எந்த வகையான கவலையும் இல்லை. அப்போ இந்த வாசகம் யாரோட வாசகம், யார் சொல்லணும்? இந்துக்களாகிய அல்லது இந்துக்கள் அப்படின்னு கருதப்படக்கூடிய இந்த மக்கள் சொல்லலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுல விமர்சனத்துக்கு உட்பட்டிருந்தாலும் கூட அதை அவங்களோட விருப்பம் சொல்லிட்டு போட்டோம். ஆனா இதை கொண்டு போய் பீகார் ரெஜிமெண்ட்ல வச்சுட்டு அந்த பீகார் ரெஜிமெண்ட் வீரர்களை எல்லாத்தையும் சொல்றாங்க அப்படின்னா, அப்ப அந்த பீகார் ரெஜிமெண்ட்ல இருக்கக்கூடிய அத்தனை வீரர்களும் இந்துக்களா, அல்லது இந்த ராணுவம்ன்றது இந்துக்கான கால ராணுவமா? இந்து நாடா இது? உலகத்திலேயே இந்து நாடு அப்படின்னு அறிவிச்சுக்கிட்ட ஒரே நாடு எதுன்னு தெரியுமா? அது நேபாளம் தான். அதுவும் இப்ப என்ன ஆயிடுச்சு, அது கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் உள்ள போய் அப்படி அந்த கட்டமைப்பை உடைச்சிட்டு அது மக்களாட்சியா மாறிடுச்சு. மன்னராட்சியா இருக்கிற வரைக்கும் அப்படி ஒரு பிரகடனப்படுத்தப்பட்டது, இது வந்து ஹிந்து நாடு அப்படின்னு. இப்ப அது மக்களாட்சியா மாறிடுச்சு. இந்தியா அப்படிங்கிறது எல்லா வகையான மொழிகளுக்கும் நிலங்களுக்கும் தேசிய இனங்களுக்கும் கட்டுப்பட்டு உருவாக்கப்பட்ட இது ஒரு யூனியன் ஸ்டேட்டுப்பா.
புரியுதா உங்களுக்கு? ஆக நீங்க ஒரு மத கடவுள் பேரை கொண்டு போயிட்டு அங்க வச்சுக்கிட்டு ராணுவத்துல சொல்லு அப்படின்னா அது எவ்வளவு அபத்தமானது. அதை தூக்கி ஒரு திரைப்படத்துல வச்சுட்டு அது காஷ்மீர்ல வேலை செய்யக்கூடிய ஒரு ராணுவ வீரனை சொல்ல வச்சுட்டு ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா இருக்கும். தமிழ் திரைப்படங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஹிந்தி திரைப்படம் எடுத்துக்கிட்டீங்களா, எந்த திரைப்படங்கள் வேணா எடுத்துக்கோங்க, ராணுவம் அப்படின்னு வந்துருச்சுன்னா அல்லது காவல்துறை சம்பந்தமான ஒரு ஸ்டோரி அப்படி படம் எடுக்கிறாங்கன்னா ஒண்ணு தலித் மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் மலைவாழ் மக்களையும் ரொம்ப தவறானவர்களாக, போதைப் பொருள் கடத்தவர்களாக, ரவுடிகளாக, கொலை பண்றவர்களாக, கொள்ளைக்காரர்களாக காட்டுவாங்க. அது ராணுவ படமா அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இஸ்லாமியர்கள் தான் தீவிரவாதிகள் அப்படின்னு காட்டுவாங்க. அவ்வளவும் கிட்டத்தட்ட மத வெறுப்பு. இது என்ன ஒரு திணிப்பு கிணிப்பெல்லாம் சொல்லாதீங்க, திணிப்பை தாண்டி இது கிட்டத்தட்ட மத வெறுப்பு தான். எங்க இருந்து வந்தது இந்த போர் முழக்கங்கள்லாம்? பிரம்மோஸ் ஏவுகணை ரெஜிமெண்ட்ல இதை விட கேலி குத்து ஒரு பிரம்மோஸ் ஏவுகணை ரெஜிமெண்ட் இருக்குல்ல, அதுல போர் முழக்கம் என்ன வச்சிருக்காங்க தெரியுமா? சாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு வச்சிருக்காங்க. பிரம்மோஸ் ஏவுகணை ரெஜிமெண்ட்டுக்கும் சுவாமி ஐயப்பனுக்கும் ஏதேனும் தொடர்பு இருந்தா நீங்க தகவல் கொடுங்க, கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ராணுவ வீரர்களோட உழைப்பையும் அவரோட செயல்பாடுகளையும் அவங்களோட வீரத்தையும் முட்டாள்தனமான கதைகள்ல இருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரத்தோட பேர்லாம் சொன்னா இப்ப யாருக்கு அவமானம்? ராணுவ வீரர்களுக்கு தானே அவமானம். ஆமா, அவ்வளவு கஷ்டப்படுறான் எல்லையில நின்றுகிட்டு. இங்க காவல்துறைக்கு இருக்கக்கூடிய சலுகை துளி கூட அவனுக்கு கிடையாது. ஓய்வு ஊதியத்துக்காக போராடிய அந்த அந்த மக்கள் தான் ராணுவ வீரர் மக்கள். அவனும் மனிதன் தானே. அவனை நடுத்தர நிக்க விட்டு தான் இந்த நாடு, இந்த அரசு, அது குறிப்பா மோடி தலைமையிலான அரசு, ராணுவர்களுக்கு ஓய்வூதியம் கிடையாது, நாங்க வந்துட்டு அக்னி வீரர்கள் அப்படின்னு போனது போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராணுவ வீரர்களோட வீரத்தையும் அவங்களோட தியாகத்தையும் கொச்சப்படுத்தினது யாருன்னா இதே மதவாத கும்பலை சேர்ந்தவர்கள் தான். இவங்க இப்ப சொல்றாங்க இல்ல இல்ல அப்படி இப்படின்னு, அது எப்படி சாரமாகும்? அப்புறம் நாகா ரெஜிமெண்ட் ஒண்ணு இருக்குங்க, உங்களுக்கு தெரியும் நாகா ரெஜிமெண்ட் இருக்கும், நாகாலாந்து இந்த மிசோரம் பக்கத்தில் இருக்கு, அதோட அந்த கட்டுப்பாடுல இருக்கக்கூடிய ரெஜிமெண்ட். அதுல போர் முழக்கம் என்ன வச்சிருக்காங்க தெரியுமா? ஜெய் துர்கா நாகா அப்படின்னு வச்சிருக்காங்க. இப்ப ஜெய் துர்கா நாகா, நாகா அப்படின்ற அந்த வார்த்தை கூட ஓரளவுக்கு நம்ம ஏத்துக்கலாம், அந்த நாகா மக்களை சேர்ந்த ஒரு முழக்கமா வச்சுக்கலாம். துர்கா எப்படி வந்தாங்க? துர்கா சாமி எப்படி வந்துச்சு? அங்க இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள் அப்படின்னு கருதப்படக்கூடிய அந்த மக்கள் துர்கா தேவி அப்படின்னு அந்த சாமியை வழிபடுறாங்கன்னா அது அவங்களோட விருப்பம். திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம்னா ஒரு மனிதனோட வழிபாட்டையும் ஒரு மனிதனோட மதத்தையும் விஷயத்தையும் நாம கொச்சப்படுத்துறதோ எள்ளி நகையாடுறதோ நம்மளோட வேலை இல்லை. அது மூட நம்பிக்கை ஒரு விஷயம் திணிக்கிறாங்க அப்படின்னா நம்ம அது கேள்வி மட்டும் தான் கேட்போம். அப்போ இவங்க நாகா அப்படின்னு ஒரு முழக்கம் இருக்கு, அதுக்கு நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோமா? இல்ல. இப்ப அங்க துர்கான்னு எப்படிப்பா வருது? ஜெய் துர்கா அப்படின்னு எப்படி வருது சொல்லுங்க? கன்னியாகுமரியில அதிகமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க, நாகை மாவட்டத்தில் அதிகமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. சரி விட்டுருங்க. அதே காஷ்மீர்ல அதிகமா இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்களா இல்லையா? ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஜம்முல கொஞ்சம் இந்துக்களாகவும் காஷ்மீர் அதிகமான இஸ்லாமியர்களாக இருக்கும். அங்க உருதுவோ அரபியோ அல்லது அவங்க சொல்லக்கூடிய ஒரு முழக்கத்தை உங்களால் வைக்க முடியுமா? வைக்க முடியாதுல்ல. ஒரு படத்தை எடுத்துட வேண்டியது, அதாவது இஸ்லாமியர்களை குற்றவாளிகளாக காட்ட வேண்டியது, அவன் ஒரு தீர்மானத்தை வச்சு ஒரு கோரிக்கையை வச்சு என் மண்ணையும் என் மக்களையும் என் மத வழிபாட்டையும் சரியான முறை நாங்க தான் கட்டி காக்கணும், இது யாரும் நுழைய முடியாதுன்னு சொல்லி தான் அந்த என்ன சொல்றது ஒரு கட்டுப்பாட்டு பேர்ல தான் இந்தியாவோட சேர்றாங்க அவங்க. இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, அதே இது இந்தியாவோட பகுதி ஏற்கனவே இருந்தது போலவும் இஸ்லாமியர்கள் உள்ள நுழைஞ்சிட்டது போலவும் இது என்ன கதை இது? ராஜ் கமல் பிலிம்ஸ் அண்ணன் கமலஹாசன் அவனோட வன்மத்தெல்லாம் இப்போ இருக்கிற சூழல் நாம காமிச்சோம்னா தப்பா போயிடுமே அப்படின்னு சொல்லி வேறொரு இயக்குனரை வச்சு வேறொரு நடிகரை வச்சு ஹேராம் அப்படின்னு ஒரு படத்தை பார்த்திருப்போம். அவரோட மதவெறி முழுக்க அதுல காமிச்சிருப்பாரு. ஆனா நம்ம கண்முடி எப்படி இருக்கும், அவர் சாதியத்துக்கு எதிரானவர், அவர் மதங்களுக்கு எதிரானவர், அவர் பகுத்தறிவு பேசக்கூடியவர் அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஆனா உண்மையை என்ன கமலஹாசன் ஐயங்கார் யாரு அப்படின்னா முழுக்க முழுக்க மதவெறிய கையில புடிச்சுக்கிட்டு பகுத்தறிவு வேஷம் போட்டுக்கிட்டு சுத்தக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு பாசிஸ்ட் தான். அவரோட தயாரிப்பு எப்படி இருக்கும், இந்த லட்சணம் தான் இருக்கும். கோபி நாயனார் எழுப்பின அந்த கேள்வியில எந்த பிழையும் இல்லை. நாம இன்னும் சொல்ல போனா makkal paarvai அது 100% வரவேற்குது. அமரன் அப்படிங்கிறது மங்கி போன குப்பை.